ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோட்டோ season 2ஓட episode-7. எபிசோடோட ஸ்டார்டிங்கில் காங்கை காட்டுறாங்க. காங் வந்து ஆர்த்திக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் ஆர்த்தித் வந்து கால் அட்டன் பண்ணவும் மாட்டேங்கிறான், டோரவும் திறக்க மாட்டேங்கிறான். இதனால காங்குக்கு என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. அப்போன்னு பார்த்து திடீர்னு மழை வருது. அதனால காங் வந்து எப்படியும் ஆர்த்தித் வந்து துணி எடுக்கிறதுக்காக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவனோட ரூமுக்கு போய் பார்க்குறான். அப்படி அவன் எட்டி பார்க்கறதுக்குள்ளேயே ஆர்த்தித் வந்து வேகமாக அங்கேருந்து துணி எடுத்துகிட்டு உள்ளே போயிடுறான். இதனால் காங்குக்கு வந்து ரொம்பவே சோகமாயிடுது. காங் வந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதே நேரம் ஆர்த்தித்தும் வந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படியே வந்து விடிஞ்சிருது. அதுக்கப்புறம் காங் வந்து ஆர்த்தித்துக்காக கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவனோட டோரில் வைக்கிறான். அதுக்கப்புறம் அவன் கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக அவனோட ரூமுக்கு போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு காங் வந்து ரெடியாகி வெளியே வந்து பார்க்குறான். ஆர்த்தித் வந்து அந்த சாப்பாடு எடுத்துருக்க மாட்டான். அந்த சாப்பாடு வந்து அதே இடத்துல தான் இருக்குது. அதனால காங் வந்து அங்கேருந்து சோகமாக கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் தான் ஆர்த்தித் வெளியே வரான். அப்போ தான் அந்த பார்சலை பார்க்குறான். சரி அப்படின்னு டோரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பார்சலையும் அவன் கூட எடுத்துகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் ஆஃபீஸை காட்டுறாங்க. ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட்டு காங் தான் வரான். அவன் கையில் வந்து 2 ரோஸ் மில்க் எடுத்துகிட்டு வரான். ஒன்று வந்து ஆர்த்தித் டேபிளையும் இன்னொன்று வந்து எர்த்தோட டேபிளையும் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறான். இப்போ டோடு வந்து காங்கை பார்த்துட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நான் எர்த்துக்காகவும் ஆர்த்தித்துக்காகவும் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தேன், அதை தான் இங்கே வச்சுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறான். நை வந்து துரியனோட பிளேஸில் உட்காந்துருப்பான். அங்கே தான் போய் காங்கை வந்து ஜாயின் பண்ணிக்கிறான். காங்கை பார்த்ததும் நை வந்து எப்போ வந்த அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து நான் இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நை வந்து நீ இன்னைக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதா இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து எனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்லனாலும் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நை கிட்ட நீ எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு நை வந்து எனக்கு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் போகணுன்னு ஆசை அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே டுரியன் வந்து உட்காந்துட்டு நான் உங்கள் 2 பேத்துக்கும் இன்றைக்கி வேறு வேறு ஒர்க் வந்து தரதா இருக்கேன், அதனால காங் நீ என்ன பண்ணுற அப்படின்னா நீ வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுற, அதுக்கப்புறம் நை நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா நீ வந்து குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுற, ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க 2 பேரும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டீவை காட்டுறாங்க. டீ வந்து இன்டர்னாக ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கேபில் ஏறுறான். அப்படி அவன் ஏறுற கேபில் தான் டேவும் உட்காந்துருக்கான். அதனால டே கிட்ட நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு டே வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டீ கிட்ட நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து நான் இன்டர்னாக ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனிக்கு போகிறேன், அது சரி இருக்கட்டும், நீ இப்போ எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அப்படின்னு டிவி கேட்குறான். இதுக்கு டே வந்து என்னோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அவங்கள பார்க்கறதுக்காக நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டிவி வந்து எதுவும் சீரியஸான விஷயமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டே வந்து அப்படிலாம் எதுவும் இல்லை, என்னோட பாட்டி வந்து கால் வலிக்கு கீழே விழுந்துட்டாங்க, அதனால தான் என்னோட அப்பா வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதனால டீ வந்து அதனால தான் நீ பீச்சுக்கு எங்கள் கூட வரலையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டே வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீ வந்து அப்படின்னா நீ இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டே வந்து ஏன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டீ வந்து இது ரொம்பவே முக்கியமான விஷயம், இதை முன்னாடியே என்கிட்ட நீ சொல்லியிருந்த அப்படின்னா உன்னை பற்றி நான் எதுவும் தப்பாக நினச்சிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆஃபீஸை காட்டுறாங்க. ஆஃபீஸில் ஆர்த்தித் வந்து அவனோட டேபிளில் உட்காரான். அப்போ அங்கே ரோஸ் மில்க் இருக்கிறத பார்த்துட்டு எர்த்து தான் இதை வச்சிருக்கா போல இருக்குன்னு நினச்சிட்டு அவன் டக்குன்னு எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் எர்த்துக்கிட்ட thanks அப்படின்னு சொல்கிறான். இதனால எர்த்துக்கு எதுவுமே புரியல, ஏன் இப்போ இந்த thanks அப்படின்னு இவ கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து இந்த ரோஸ் மில்க் நீங்கள் தானே இங்கே வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கை காட்டுறான்.
இதுக்கு எர்த் வந்து நான் அதை வைக்கலை, எனக்கு கூட இதே மாதிரி ஒரு ரோஸ் மில்க் என்னோட டேபிளில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறா. அதனால ஆர்த்தித் வந்து யார் இதை இங்கே வச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ டோடு வந்து ஆப்போசிட்லேருந்து இதை பார்த்துட்டு புதுசாக ஒரு இன்டர்ன் வந்திருக்கான்ல, அந்த இன்டர்ன் தான் வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்காகவும் இந்த ரெண்டு ரோஸ் மில்கே இங்கே வச்சுட்டு போனான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான். அதனால எர்த் வந்து கண்டிப்பாக அது காங்கா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் காங்கா காட்டுறாங்க. காங் வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் செரியை பார்க்குறான். செரி வந்து காங்கை பார்த்ததும் என்னை வந்து நீ ரொம்பவே மிஸ் பண்ணியா, அதனால தான் என்னை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறான். காங் வந்து நான் ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்காக டுரியன் வந்து என்னை இங்கே அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே யோங் வராங்க. அதுக்கப்புறம் காங்கை பார்த்து நான் உனக்காக இங்கே இன்னைக்கு நிறைய வேலை வச்சுருக்கேன், அதனால நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு காங் அவன் கூட கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து செரிக்கு வந்து ரொம்ப சோகமாயிடுது. ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்ட பிறகு 3 பேரும் கேன்டீனுக்கு வந்துடுறாங்க. காங் வந்து ஃபஸ்ட் டே வந்திருக்கான் அப்படிங்கிறதுனால யோங் வந்து அவனுக்காக நிறைய டிஷ் வந்து ஆர்டர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நை வந்து சாப்பிட்றதுக்காக வரான். அப்போ இவங்க கிட்ட உட்காரலாம் அப்படின்னு போகும்போது அங்கே இருக்கிற டிஷ்ஷெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி ஏதாவது செலப்ரேஷனா அப்படின்னு கேட்குறான். யோங் வந்து அப்படிலாம் எதுவும் இல்லை, நீ எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு செரி வந்து காங் வந்து ஃபஸ்ட்டே இன்றைக்கி இன்டர்னாக எங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு வந்ததுனால தான் இவ்வளோ டிஷ் வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம் அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீயும் வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இன்டர்னாக வருவல்ல, அப்போவும் கூட இந்த மாதிரி சின்ன செலிப்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து திடீர்னு ஆர்த்தித்தும் எர்த்தும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக வராங்க. அப்போ ஆர்த்தித் வந்து காங்கை பார்த்ததும் நான் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் வாங்குறதுக்காக போயிடுறான். இதை பார்த்தா காங் வந்து நானும் வந்து ட்ரிங்க்ஸ் வாங்குறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித் பின்னாடி இவனும் போகிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் கிட்ட போய் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் வேணும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், நானே வந்து பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். அதனால காங் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஆர்த்தித் என்ன ஆர்டர் பண்ணானோ அதையே வந்து எனக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். ஆர்த்தித் வந்து 2 ரோஸ் மில்க் ஆர்டர் பண்ணியிருப்பான் போல இருக்கு. காங் வந்து அதை கேட்டதுனால ஆர்த்தித்துக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க கிட்ட எனக்கு இன்னொரு மில்க் டீ கொடுங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் காங் வந்து ரோஸ் மில்கை வாங்கிக்கிறான். ஆனால் ஆர்த்தித் வந்து வேணும்னே மில்க் டீயை குடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யோங்கும் நையும் ஒரே பிளேட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் எடுக்கலான்னு போகிறாங்க. அப்போ யோங் வந்து நைக்கிட்ட நீ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். யோங் வந்து நைக்கிட்ட நீ வந்து ஜூனியர் அப்படிங்கிறதுனால நீ ஃபர்ஸ்ட் எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் யோங் வந்து நையோட பிளேட்டுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்து வைக்கிறான். இதுக்கு யோங் வந்து நைக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து போர்க்னா பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவனோட பிளேட்டில் கொஞ்சம் போர்க் எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்த்து செரி வந்து என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நை வந்து குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்ட பிறகு அங்கே கொஞ்சம் ரீடிங்லாம் எடுத்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட கொடுக்குறான். அங்கே இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு இது எல்லாமே ஒரே ரீடிங்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் இருக்கிற எல்லா ரீடிங்குமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால நை வந்து நீ கரெக்டாக தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எர்த் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே டோடு வரா. அவன் கையில் நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து எர்த்துக்கிட்ட கொடுக்குறான். இதை பார்த்து எர்த் வந்து இவ்வளவும் யாருக்கு அப்படின்னு கேட்குறா. இதுக்கு டோடு வந்து இது எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறான். எர்த் வந்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்நாக்ஸையும் வாங்கிக்கிறா. அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த அப்படின்னு டோடு கிட்ட கேட்குறா.
இதுக்கு டோடு வந்து உங்களோட அட்டென்ஷன் என் மேலே கொஞ்சம் படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எர்த்து வந்து டோடு என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறதே தெரியாமல் கொஞ்சம் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறா. இதனால டோடு வந்து அதை கொஞ்சம் சமாளிக்க ஆரம்பிக்கிறான். நீங்கள் வந்து எனக்கு ஜாப்பில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். டோட் கிளம்புனதும் அந்த இடத்துக்கு ஆர்த்தித் வரான். ஆர்த்தித் வந்து எர்த்துக்கிட்ட லேடி பேகா ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது அவங்களோட ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூட நான் வரைஞ்சி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வரைய ஆரம்பிக்கிறான். இதனால் எர்த்து வந்து ஆர்த்தித்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் எர்த்து வந்து டோடு 2 ரோஸ் மில்க் வாங்கிட்டு வந்திருப்பான். அதுலேருந்து ஒன்று எடுத்து ஆர்த்தித் கிட்ட கொடுக்குறா. ஆர்த்தித் இதை பார்த்துட்டு இது எனக்கா இல்லைன்னா லேடி பேகாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு எர்த்து வந்து இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே கொஞ்சம் ஸ்நாக்ஸையும் எடுத்து கொடுக்குறா. இது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து டோடு பார்த்துடுறான். அவனுக்கு வந்து மனசு உடைஞ்சு போயிடுது. அதனால சோகமாக அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் நையை காட்டுறாங்க. நை வந்து காங் கூட சேர்ந்து போகிறதுக்காக அவனுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு அங்கே யோங் வந்து ஏன் இங்கே தனியாக நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்குறாரு. நை வந்து காங் இப்போ வந்துடுவான், அவனுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு யோங் வந்து அப்படின்னா அவன் ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே திடீர்னு அங்கே காங் வந்துடுறான். நையை பார்த்து நான் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு சாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ யோங் வந்து காங் கிட்ட நீ வரத்துக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து நான் டுரியனை பார்க்கறதுக்காக போனேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு யோங் வந்து சரின்னு சொல்லிட்டு நீங்கள் 2 பேரும் வேணும்னா என் கூட வரீங்களா, நான் உங்கள் 2 பேர்த்தையும் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு காங் வந்து நான் ஏற்கனவே பைக்கில் தான் வந்திருக்கேன், அதனால நான் பைக்லேயே திருப்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால நை கிட்ட நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாரு. அதனால நை வந்து இன்னைக்கு காங் கூட போகாமல் யோங் கூட கிளம்ப ஆரம்பிச்சிடுறான். இவங்க 2 பேரும் காரில் போய்கிட்டு இருக்கும்போது யோங் வந்து நை கிட்ட நீ வந்து எங்கே ஸ்டே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நை வந்து நான் என்னோட ஆன்ட்டி வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஊர் தான் சொந்த ஊரா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யோங் வந்து ஆமாம் இதுதான் வந்து என்னோட சொந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால நை வந்து இது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறான். நை வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இந்த ஊரோட டிராஃபிக் வந்து ரொம்பவே பேடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்ல இருந்து ரேடியோவை ஆன் பண்ணுறாரு ஃபுட்பால் மேட்ச் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதனால நை வந்து உங்களுக்கு ஃபுட்பால்லாம் பிடிக்குமா, எனக்கு கூட ஃபுட்பாலில் செல்சி டீம்னா ரொம்பவே ஃபேவரட் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உங்களோட ஃபேவரட் என்ன அப்படின்னு கேட்குறான். கியோங் வந்து எனக்கு லிவர்பூல் டீம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால நை வந்து அந்த டீம் உங்களுக்கு எப்படி பிடிக்குது, அந்த டீம் வந்து 20 வருஷமாக எந்த ட்ராஃபியுமே வின் பண்ணலையே அப்படின்னு கேட்குறான். இதனால யோங் வந்து நீ செல்சி டீமோட ஃபேனாக இருந்த அப்படின்னா உனக்கு வந்து என்னோட காரில் இடம் கிடையாது, நீ வந்து என்னோட காரை விட்டு இறங்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நை வந்து நான் லிவர்பூலோட ஃபேன் இல்லை அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்கள் என்னை காரை விட்டு துரத்த வேணாம், என்னோட வீடு வந்து கிட்ட வந்துடுச்சு, அதனால காரை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா நானே இறங்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால யோங் வந்து இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காரை ஸ்டாப் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் காங்கை காட்டுறாங்க. காங் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்த உடனே ஆர்த்தியோட ரூம் டோரை தான் தட்டிக்கிட்டு இருக்கான். இதனால ஆப்போசிட் ரூமில் இருக்கிறவங்க வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிட்டு நீ எப்போ பார்த்தாலும் இப்படி சைலண்ட்டாக இல்லாமல் சத்தம் போட்டுகிட்டே இருக்கியே, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால காங்கும் சரி அப்படின்ட்டு அவனோட ரூமுக்கு போகிறான். இது எல்லாத்தையுமே ஆர்த்தித் வந்து ரூம்குள்ளேருந்து கேட்டுட்டு தான் இருந்திருப்பான். அதுக்கப்புறம் காங்கோட சத்தம் கேட்கல அப்படிங்கிறதுனால டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வந்து பார்க்குறான். காங் வந்து ஆர்த்தித்தா ஆர்த்தித் அப்படின்னு கூப்பிடுறான். இதை பார்த்து தான் ஆர்த்தித் வந்து டக்குன்னு ரூம் டோரை வந்து சாத்தலாம் அப்படின்னு போகிறான். அப்போ காங்கோட கை வந்து அடிபட்டுருது. அதனால ஆர்த்தித் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை வந்து செக் பண்ணி பார்க்குறான். இதனால காங் வந்து இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித்தை வந்து ஹக் பண்ணிக்கிறான். இதனால ஆர்த்தித் வந்து ஏன் இப்படி பண்ற, யாராவது பார்க்க போறாங்க, என்னை விடு அப்படின்னு சொல்றான். காங் வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றான். ஆர்த்தித் வந்து உனக்கு கை வலிக்க போகுது, அதனால நீ ஃபர்ஸ்ட் கையெடு, அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனால் காங் வந்து அதெல்லாம் முடியாது, நான் கையை விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட பேசாமல் போயிடுவீங்க, நீங்கள் என்கிட்ட கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்கிறான். இதனால் ஆர்த்தித்தும் வேறு வழி இல்லாமல் சரிவா நான் உன் கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் காங் கிட்ட ஒரு வாட்டர் பாட்டிலை கொடுத்து இதை வந்து அடிப்பட்ட இடத்து மேலே வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். காங்கும் thanks அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் நான் ஏன் இந்த பக்கத்தில் இருக்கிற ரூமுக்கு வந்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்பவே ஹார்டாக ஒர்க் பண்ணுறீங்க, உங்களை வந்து நான் கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதே நேரம் உங்களுக்கான ஸ்பேஸையும் வந்து நான் கொடுக்கணும், அதனால தான் நான் பக்கத்து ரூமுக்கு வந்தேன். இதை வந்து நான் நேற்றே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நேற்று வந்து நம்ம ரெண்டு பேராலையும் ஒன்றா அங்கேருந்து கிளம்ப முடியல அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட அதை நான் சொல்ல முடியல, I'm sorry அப்படின்னு சொல்கிறான். ஆர்த்தித் வந்து இனிமேல் எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே சொல்லு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கை வந்து ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் கிட்ட வரான். அவனோட ஃபேஸை வந்து கொஞ்சம் பாவம் போல் மாற்றிக்கிட்டு என்னை நீங்கள் கொஞ்சம் கவனிக்க கூடாதா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் முடியாது, நீ ஃபஸ்ட்டு கிளம்பி உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து உண்மையாகவே நான் இங்கேருந்து போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து உண்மையாகவே தான் நான் சொல்கிறேன், நான் வந்து இப்போ குளிக்க போகிறேன், அதனால நீ இங்கேருந்து உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக போகிறான். குளிச்சு முடிச்சிட்ட பிறகு தான் ஆர்த்தித் வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணுறான். காங்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேகமாக பாத்ரூம்குள்ளே வந்ததில் அவனோட டவலை வந்து மிஸ் பண்ணிடுறான். அதனால காங் நீ இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காங்கை கூப்பிடுறான். காங் வந்து நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் ஆர்த்தித் வந்து என்னோட டவலை நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், அதை கொஞ்சம் நீ எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு கேட்குறான். காங்கும் வந்து நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால ஆர்த்தித் வந்து டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். காங் கையில் தான் டவல் இருக்கும். அதனால ஆர்த்தித் வந்து அதை கொடு அப்படின்னு கேட்குறான். ஆனால் காங் வந்து அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டவலை வந்து கொடுக்குறான். ஆர்த்தித் வாங்கிட்ட பிறகு இப்போ ரொம்பவே டைம் ஆகுது, அதனால நீ உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து இப்போ உங்களுக்கு டவல் தேவைப்பட்ட மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வேறு ஏதாவது தேவைப்படலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தித் கிட்ட போகிறான். இதனால் ஆர்த்தித் வந்து கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு டக்குன்னு கதவை வந்து சாத்திடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸை காட்டுறாங்க. ஆர்த்தித்தும் காங்கும் லிஃப்ட்டில் ஏறி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே திடீர்னு நிறைய பேர் உள்ளே வந்துடுறாங்க. அதனால ஆர்த்தித்தும் காங்கும் நெருக்கமாக நிற்கிற மாதிரி ஆகிடுது. அப்போ காங் வந்து ஆர்த்தித் கிட்ட நீங்கள் ஹார்டாக ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் ஆரம்பிக்கிறான். இதனால் ஆர்த்தித்துக்கு வந்து கொஞ்சம் வெக்கம் வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் காங் கிட்ட வெக்கப்படாத மாதிரி காட்டிக்கிறான். ஆஃபீஸில் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஆர்த்தித் வந்து அது என்ன போஸ்டர் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே எர்த்து வரா. இதனால் ஆர்த்தித் வந்து எர்த்துக்கிட்ட அது என்ன போஸ்டர் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எர்த்து வந்து எப்போவுமே நம்மளோட கம்பெனியில் வருஷம் வருஷம் ஒரு கான்டெஸ்ட் வைப்பாங்க, அந்த கான்டெஸ்ட்டில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து போனஸாக கொஞ்சம் அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆர்த்தித் வந்து இது ரொம்பவே நல்ல ஐடியாவாக இருக்குல்ல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு எர்த் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேணும்னா இந்த வருஷம் என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித்தும் சரி அப்படின்னு சொல்கிறான். அப்போன்னு பார்த்து அங்கே ஜான் வரான். ஆர்த்தித் வந்து ஜான் கிட்ட நீங்களும் இதில் கலந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஜான் வந்து நான் கண்டிப்பாக இதில் வருஷம் வருஷம் கலந்துப்பேன், அது மட்டும் இல்லாமல் அதிகமாக நான் வந்து இதில் வின் பண்ணியும் காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சீன் போட்டுட்ருக்கான். இதனால் எர்த் வந்து இது வரைக்கும் நீ வந்து வின் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த வருஷம் நானும் ஆர்த்தித்தும் ஒரே டீமாக இருக்க போகிறோம், கண்டிப்பாக உன் அளவுக்கு இல்லைனாலும் நாங்களும் பெஸ்ட்டாக வந்து எல்லாத்தையுமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறா. அதனால் ஜான் வந்து ரெண்டு பேத்துக்கும் ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் செரி வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஷாக் அடிச்சிருது. அப்போன்னு பார்த்து காங்கும் நையும் அங்கே வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஷாக் அடிக்கிறத நோட் பண்ணிட்டு டக்குன்னு செரி கிட்ட போகிறாங்க. இதை பார்த்தா யோங் வந்து அவங்கள தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு போய் மெயின் ஆஃப் பண்ணுறாங்க. இதனால செரி வந்து பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிடுறான். இதனால யோங் வந்து செரி கிட்ட உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்கிறது, கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு செரிக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இதனால செரி வந்து சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் யோங் வந்து காங் கிட்டேயும் நை கிட்டேயும் நீங்கள் வந்து செரியை டச் பண்ண போனீங்கல்ல, அப்படி டச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ன ஆயிருக்கிறது, கொஞ்சமாவது நீங்கள் சேஃபாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நை வந்து நான் அவசரத்தில் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் டச் பண்ணுறதுக்கு போயிட்டேன், சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங்கும் சாரி அப்படின்னு சொல்கிறான். யோங் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ண போனதில் தப்பு இல்லை, ஆனால் நீங்கள் வந்து எப்போவுமே சேஃபாக இருக்கணும், கொஞ்சம் உங்களோட ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் செரிக்கு ஷாக் அடித்த எல்லாமே சோமுக்கு வந்து மெசேஜ் மூலயமா தெரிய வந்துடுது. சோம் வந்து மெசேஜை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஆர்த்தித் வரான். ஆர்த்தித்தை பார்த்ததும் சோம் வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு நீயும் காங்கும் ஒரே யூனிவர்சிட்டியில் தானே படிச்சீங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சோம் வந்து காங்குக்கு ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு ஆர்த்தித் கிட்டேயே கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து இப்போ ஏன் திடீர்னு அதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சோம் வந்து உனக்கு என்னோட ஃப்ரெண்டு செரியை தெரியுமா, என்னோட செரிக்கு வந்து காலையில் கொஞ்சம் எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சிருச்சு, அப்போ வந்து காங் தான் வந்து ஹீரோ மாதிரி வந்து காப்பாற்றிருக்கான், அதனால செரிக்கு வந்து காங் மேலே ஒரு கண்ணு, அதனால தான் காங்கை பற்றி விசாரிக்கலாமேன்னு உங்ககிட்ட கேட்டேன், சரி நீ சொல்லு அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சோம் வந்து திருப்பியும் கேட்குறா. காங்கோட பாய் ஃப்ரெண்டு கிட்டேயே வந்து அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்டதுனால அவன் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான். அப்போ எர்த் வந்து ஆர்த்தித்தை கூப்பிட்டு நம்ம இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சோம் கிட்ட நீ இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சோம் வந்து நான் டயட்டில் இருக்கேன் அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் டோடை பார்க்குறா. நீ வந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறா. டோடு வந்து இப்படி எர்த்து கூப்பிட்டு வராமல் இருப்பானா, நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிடுறான். சோமோட ஃபோனுக்கு நான் உன்னை பார்க்கறதுக்காக தேர்ட் ஃப்ளோரில் வெயிட் பண்ணுறேன், நீயும் அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. அதனால சோம் வந்து திருட்டுத்தனமாக தேர்ட் ஃப்ளோருக்கு போகிறா. அங்கே போய் பார்த்தா ஜான் வந்து இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். சோம் வந்து என்னை நீ எதுக்காக இங்கே கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஜான் வந்து நான் கான்டெஸ்ட்டை பற்றி பேசுறதுக்காக தான் உன்னை இங்கே கூப்பிட்டேன், நான் எப்படியாவது அந்த போனஸ் அமௌண்ட்டை வந்து வின் பண்ணணும், அப்படி வின் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் அதுலேருந்து உனக்கு 20 தரேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால சோம் வந்து வாயை பொளந்துட்டு என்னது 20% தரியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு ஜான் வந்து 20%லாம் இல்லை, 20 பாத் தரேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால சோம் வந்து கடுப்பாயிட்டு, என்னது நீ 20% கூட தர மாட்டியா, எனக்கு வந்து அப்படின்னா 30% வேணும், அப்போ தான் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் ஜான் வந்து அதெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது, நான் வேணும்னா 25% தரேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் சோம் வந்து விடாமல் பேரம் பேசிக்கிட்டே இருக்கா. அதனால் ஜான் வந்து வேணும்னா நம்ம 26.5% வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீல் வந்து ஓகே பண்ணுறான். ஜான் வந்து ரொம்ப நேரமாக சோமோட கையை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால சோம் வந்து நீ என்னோட கையை ரொம்ப நேரமாக பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி திருட்டுத்தனமாக மேலே வந்தாலோ அதேமாரி யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக கீழே இறங்கி போகிறா. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து டின்னருக்கு போயிருப்பாங்க. அப்போ சோம் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறா. இதனால ஏர்த்து வந்து என்னமோ டயட்டில் இருக்கேன்னு சொன்னால் இப்போ வந்து எங்கள் கூடவே சாப்பிட வந்திருக்க அப்படின்னு அவளை கிண்டல் பண்ணுறா. ஆர்த்தித் வந்து சாஸ் எடுக்கிறதுக்காக போகிறான். அப்போ எர்த்து வந்து டோட் கிட்ட, நம்மளோட கம்பெனியில் கான்டெஸ்ட் வருதுல்ல, அந்த கான்டெஸ்ட்டை பற்றி நீ எதுவும் ஐடியா வச்சிருக்கியா, எங்கள் கூட வேணால் நீ ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு டோடு வந்து எனக்கு அதை பற்றின எந்த ஐடியாவும் இல்லை, அதனால நான் அதில் கலந்து பண்ணான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். ஏர்த்து வந்து நீயும் ஆர்த்தித்தும் சேர்ந்து நிறைய ஐடியாவை இந்த கம்பெனிக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டதும் டோடுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. அப்படியே வெக்கத்தில் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறான். எர்த்து இதை நோட் பண்ணிட்டு நீ ஏன் இப்போ தனியாக சிரிக்கிற அப்படின்னு கேட்குறா. இதுக்கு டோடு வந்து நான் சும்மா அந்த ஐடியாவை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க ஆரம்பிக்கிறான். இதை எர்த்தும் வந்து நம்பிடுறா. அதுக்கப்புறம் ஆர்த்தித் சாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே யோங் வந்து நிற்கிறாங்க. ஆர்த்தித் வந்து யோங்கை பார்த்துட்டு நீங்கள் மட்டும்தான் இங்கே வந்தீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு யோங் வந்து நான் என்னோட டீம் மெம்பர்ஸோட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செரி, காங், நை 3 பேரும் உள்ளே வராங்க. அப்போ செரி பக்கத்துலேயே வந்து காங் நின்றுட்டு இருப்பான். இதை பார்த்து ஆர்த்தித்துக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாகுது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செரிக்கிட்ட வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்கான். செரி வந்து எனக்கு இப்போ பரவாயில்ல, இந்த விஷயத்தை பற்றி உனக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு சோம் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கான்டெஸ்ட்டை பற்றி பேசும்போது சோமுக்கும் செரிக்கும் இடையில ஃபைட்டு வர ஆரம்பிச்சிடுது. ஆனால் காங் வந்து இதையெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறான். ஆர்த்தித்துக்கு வந்து நிறைய ஃபுட்டெல்லாம் வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில ஃபைட் வந்து ரொம்பவே பெருசாக ஆரம்பிக்குது. இதனால் ஏர்த்து வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்டாப் பண்ணுறா. ஆனால் காங் வந்து அதை பற்றியெல்லாம் கண்டுக்காம திருப்பியும் ஆர்த்தித்துக்கு வந்து நிறைய சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்கான். இதனால் ஆர்த்தித் வந்து டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறியா அப்படின்னு கத்திடுறான். இதனால் காங் வந்து சேட் ஆகிடுறான். இதனால் சரி வந்து நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ என்ன வைக்கணுமோ அது என் பிளேட்டில் வையே, நான் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சோம் வந்து காங் கிட்ட எனக்கு எக்குனா ரொம்பவே பிடிக்கும், என்னோட பிளேட்டில் எக்கெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் காங்கும் ஆர்த்தித்தும் நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ காங் வந்து ஆர்த்தித்து கூட இல்லாமல் கொஞ்சம் தூரமாக நடந்து வந்துட்டு இருப்பான். இதனால ஆர்த்தித் வந்து காங்கை கூப்பிட்டு நீ ஏன் இப்போ இவ்வளோ தூரமாக நடந்து வர அப்படின்னு கேட்குறான். காங் வந்து ரொம்பவே சோகமாக உங்க கூட நான் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் நான் கொஞ்சம் தள்ளி நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால ஆர்த்தித் வந்து காங் கிட்ட போகிறான். இதோட இந்த எபிசோடு வந்து முடியுது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சீன் காட்டுறாங்க. அதில் ஆர்த்தித் வந்து காங்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். காங் வந்து லேட்டாக தான் வரான். அப்போ காங் வந்து ஆர்த்தித் கிட்ட எனக்கு என்னமோ இப்போ தான் நான் இந்த காலேஜில் சேர்ந்த மாதிரியும் உங்களை வந்து ஹெட்டாக பார்த்த மாதிரியும் ஃபீல் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே இந்த டைம் வந்து வேகமாக முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். ஆர்த்தித் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங் வந்து உங்களோட ஜாப் அப்ளிகேஷன்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் காங் வந்து கொஞ்சம் சோகமாயிட்டு நம்மளால் முன்னாடி இருந்த மாதிரி இனிமேல் மீட் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போயிட்ட பிறகு உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து நான் ஒர்க்குக்காக தானே போகிறேன், நான் ஒன்றும் வாருக்கு போகலையே, அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஏன் தேவையில்லாமல் கவலைப்படுற, நான் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த இடத்த கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நானும் கூட இந்த இடத்த ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், இங்கே இருக்கிறவங்களையும் வந்து மிஸ் பண்ணுறேன், உன்னையும் சேர்த்து தான் அப்படின்னு சொல்கிறான். அதனால் காங் வந்து கொஞ்சம் வெக்கப்படுறான். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க்குக்கு போக போகிற பிளேஸில் உங்களுக்கு கஷ்டமான நிறைய சூழ்நிலைகள் வரலாம், அப்படி வந்தாலுமே நீங்கள் என்னை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் இருக்கிற ரோஸ் மில்கை வந்து ஆர்த்தித் கிட்ட காட்டுறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து எனக்கு அது தெரியும், நீயும் கூட என்னை பற்றி யோசி அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து சரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து காங் கையில் இருக்கிற ரோஸ் மில்கை குடிக்கலாம் அப்படின்னு போகிறான். ஆனால் காங் வந்து அதை குடிக்க விட மாட்டேங்கிறான். டக்குன்னு அந்த கப்பை வந்து தள்ளி வைக்கிறான். இதனால ஆர்த்தித் வந்து நீ ஏன் எப்போ பார்த்தாலும் என்னை டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்க, நீ மட்டும் இப்போ என்னை குடிக்க விடலை அப்படின்னா நான் உனக்காக எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கோச்சிக்கிறான். அதனால காங்கும் ஆர்த்தித்துக்கு ரோஸ் மில்கை குடிக்கிறதுக்காக கொடுக்குறான். ஆர்த்தித் வந்து கொஞ்சம் குடிச்சு முடிச்சிட்ட பிறகு காங்கும் வந்து அந்த ரோஸ் மில்கை குடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் காங் வந்து ஆர்த்தித் கிட்ட நீங்கள் அந்த கிரவுண்டில் 54 தடவை ஓடுனது கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த இடத்துல தானே கீழே விழுந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பழசை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.